உலகத்திலே மிகவும் ஃபேமஸான கோயில் பார்க்கறது சின்னதா இருக்கும். இந்த கோயிலை பார்க்கறதுக்கு வெளிநாட்டுல இருந்து நார்த் இந்தியால இருந்து நிறைய பேர் வர்றாங்க. ஏன் வர்றாங்க, எதுக்கு வர்றாங்க உங்களுக்கு தெரியுமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க குமரி வளாகர். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதையை கேட்கணும்னா எங்க சேனலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி. இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் வந்த வெள்ளக்காரன் யாருன்னு கேட்டா வாஸ்கோடகாமா. அந்த வாஸ்கோடகாமா அடக்கம் பண்ண கோயில் தான் இந்த கோயில், சரியா? இந்த கோயிலை வந்து பண்டைய காலத்துல வெள்ளக்காரங்க தான் இந்த கொச்சியில கட்டியிருக்காங்க, சரியா? வெள்ளக்காரன் இந்தியாவுக்கு வந்த பிறகு கரண்ட் எல்லாம் கிடையாது அந்த டைம்ல. அந்த டைம்ல கோயில் ஆராதனைக்கு வர்ற மக்களுக்கு வந்து காற்றுக்கொள்வதற்காக இந்த சட்டத்துல துணி கட்டி கயிறு கட்டி அங்கும் இங்கும் இழுத்தாங்க, சரியா? இதுல வர காற்றை வந்து மக்கள் ஃபேன் மாதிரி யூஸ் பண்ணாங்க. அதுக்காகத்தான் இந்த ஃபேன் மாதிரி யூஸ் பண்ண ஒரு மைண்டு தான் வெள்ளக்காரன் கண்டுபிடிச்ச ஒரு ஐடியா தான் இது தொங்க விட்டுருக்கு, சரியா? இது பண்டைய காலத்துல வந்து இப்படிதான் மக்கள் வந்து கோயில் ஆராதனை டைம்ல வந்து காட்டி கொண்டாங்க. இதையும் அங்க நினைவா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து பாக்குறதுக்கு வெளிநாட்டுல இருந்தும் அது மட்டும் இல்லாம நார்த் இந்தியன்ஸ் நிறைய வர்றாங்க. ஏன்னா நம்ம ஹிஸ்டரியிலே வாஸ்கோடகாமா பத்தி எல்லாருமே படிச்சிருப்போம். அந்த ரீசனுக்காகவே நிறைய பேர் வர்றாங்க, சரியா? இந்த கோயில் எங்க இருக்குன்னா போர்ட் கொச்சியில இருக்கு, சரியா? அந்த பக்கம் போறவங்க கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. சூப்பரான பிளேஸ்.